வணக்கம். இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை மரக்கறி சமையல். அதுக்கு நான் ஒரு சம்பல் செய்ய போறேன் கத்திரிக்காயில. அதுக்கு ஒரு கத்திரிக்காயும் ஒரு உருளைக்கிழங்கும் எடுத்து அவிய விட்டுருக்கிறேன். இது நல்லா அவியட்டும் முதல்ல. அதோட வெண்டிக்காயும் பொரியல் செய்ய போறேன். அதுக்கு கழுவி எடுத்து ஒரு நாலா கீறி வச்சிருக்கிறேன். இந்த வெண்டிக்காய்க்க உப்பு சேர்க்க போறேன். அதோட மஞ்சள் தூள், தனி மிளகாய் பவுடர், அதோட தேசி புளியும் சேர்க்க போறேன். இது எல்லாம் நல்லா கலந்து கொஞ்ச நேரம் ஊற விடுவோம் இதை. அடுத்த பாவக்காய் கறி வைக்க போறேன். அதுக்கு சட்டி அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் சேர்க்கிறேன். எண்ணெய் சூடான அப்புறம் கடுகு, பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், கொஞ்சம் வெந்தயம் சேர்க்க போறேன். உள்ளி கொஞ்சம் சேர்ப்போம். கருவேப்பமில்லை, வெங்காயம், சின்ன வெங்காயமும் கொஞ்சம் சேர்ப்போம். பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதங்க விடுவோம். முதல்ல இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்ப்போம். இந்த வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வதங்கி கொண்டு வர கொஞ்சமா மஞ்சள் தூளும் ஒரு அரை டீஸ்பூன் தனி மிளகாய் பவுடரும் சேர்ப்போம். இப்போ வெங்காயம் நல்லா பதமா பொரிஞ்சு கொண்டு வந்துட்டுது. அதுக்குள்ள இந்த கழுவி எடுத்து வச்சிருக்கிற பாவக்காயை சேர்ப்போம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து வதங்க விடுவோம்.
இப்போ பாவக்காய் நல்லா வதங்கி கொண்டு வந்துட்டுது. இதுக்குள்ள நான் இனிமே தக்காளி பழம் சேர்க்க போறேன். முதலே தக்காளி பழம் சேர்க்கக்கூடாது, ஏன்னா பாவக்காய் வதங்காது. கொஞ்சம் பாவக்காய் பொரிஞ்சு கொண்டு வந்த பிறகுதான் தக்காளி பழத்தை சேர்ப்போம். இதை மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்க விடுவோம். பருப்பு கறிக்கு தண்ணி கொதிக்க வச்சிருக்கிறேன். அதுக்குள்ள பருப்பை கழுவி சேர்ப்போம். பருப்புக்கு வெங்காயம் மிளகாய் ரொம்ப சேர்ப்போம். அவியட்டும் நல்லா. இப்போ பாவக்காய் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி கொண்டு வந்துட்டுது. இந்த நேரத்துல நான் இதுக்களவான புளியை சேர்க்க போறேன். கொஞ்சம் கூடத்தான் சேர்க்க போறேன். ஏனண்டா புளி கொஞ்சம் கூட சேர்த்தா தான் பாவக்காய் அந்த கைப்பு தெரியாது. இந்த புளியை சேர்த்துட்டு இதுக்களவான உப்பை சேர்ப்போம். இனிமே இதுக்கு இனிமே தூள் சேர்ப்போம். இனிமே மூடி அவிய விடுவோம். பருப்பு அவிஞ்சி கொண்டு வந்துட்டு இனிமே உப்பு சேர்ப்போம். அதோட மஞ்சள் தூளும் சேர்ப்போம். இதோட மிளகு, சின்ன சீரகம், உள்ளி இடிச்சு நான் அதையும் சேர்க்க போறேன். இப்போ பாவக்காய் நல்லா வறண்டு வந்துட்டுது. இதுக்கு நான் இனிமே ஒரு சர்க்கரை சேர்க்க போறேன். ஒரு சின்ன கட்டி சேர்க்க போறேன். இந்த கயர்ப்பு தன்மை இல்லாம இருக்கும். மற்றது கறி நல்லா சைனிங்காயும் இருக்கும். ஒரு கொஞ்சமா தண்ணி சேர்ப்போம். மூடி அவிய விடுவோம்.
கொஞ்சம் சீரக பவுடர் இந்த பருப்புக்கு சேர்ப்போம், வறுத்தரைச்சது. இதோட பால் சேர்ப்போம். ஒரு கொதி வேற பருப்பு ராக்கினா சரி. நான் இந்த சம்பலுக்கு அவிய வச்ச கத்தரிக்காய் உருளைக்கிழங்க இப்போ மசிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். தோலை உரிச்சு எடுத்துட்டு அதோட சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்க்கிறேன். இனிமே இதுக்களவான உப்பை சேர்க்கிறேன். அதோட தேசி புளி சேர்க்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்க்கிறேன். இனிமே எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுப்பேன். நான் கத்தரிக்காயோட உருளைக்கிழங்கு சேர்த்து இந்த சம்பல் செய்து நான். நீங்க வேணுமெண்டா வாழைக்காய் சேர்க்கலாம் கத்திரிக்காயோட, இல்லாட்டி மரவள்ளி கிழங்கு ஒரு துண்டு போட்டு அவிய வச்சு மசிச்சும் இந்த சம்பலை செய்யலாம். இந்த பாகக்காய்க்கு நான் கொஞ்சமா தேங்காய் பால் சேர்க்கிறேன். விருப்பமெண்டா சேர்க்கலாம், இல்லாட்டி விடலாம். பாகக்காய் நல்லா வறண்டு வந்துட்டுது, தக்கி எடுக்க போறேன். அடுத்ததா தக்காளி பழ குழம்பு வைக்க போறேன். அதுக்கு எண்ணெயை விட்டு கடுகு சேர்த்திருக்கிறேன். அதோட கருவேப்பிலை ரெண்டு, பெருஞ்சீரகம், சின்ன சீரகம் கொஞ்சம், வெந்தயம், அதோட வெட்டி வச்சிருக்கிற உள்ளி சேர்ப்போம். பச்சை மிளகாய் ரெண்டு, அதோட வெங்காயம் சேர்ப்போம். சின்ன வெங்காயமும் கொஞ்சம் பெரிய வெங்காயமும் வெட்டி வச்சிருக்கிறேன், அதை சேர்ப்போம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும் முதல்ல. இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்து வெங்காயத்தை நல்லா பொரிய விடுவோம். வெங்காயம் பொரிஞ்சோண்டு வந்துட்டுது. கொஞ்சமா தனி மிளகாய் தூள் சேர்ப்போம். இப்போ வெங்காயம் நல்லா பொரிஞ்சோண்டு வந்துட்டுது. நான் தக்காளி பழத்தை சேர்ப்போம். சேர்த்து கலந்து விட்டுட்டு இதை கொஞ்ச நேரம் வதங்க விடுவோம். இப்படியே தக்காளி வதங்கி கொண்டு வந்துட்டுது. இதுக்களவான உப்பை சேர்க்க போறேன். அதோட யாழ்ப்பாணத்து கறி பவுடர் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போடுவோம்.
இனிமேல் இதுக்களவான தண்ணியை விடுவோம். இது கொஞ்ச நேரம் கொதிச்சு அவியட்டும். இப்போ தக்காளி எல்லாம் நல்லா அவிஞ்சு கொண்டு வந்துட்டுது. தூள் மணமும் போட்டுது. புளிய விடுவோம். இப்போ புளி விட்டு கொஞ்ச நேரம் அவிய விட்டுட்டேன். கடைசியா தேங்காய் பால் கொஞ்சம் சேர்க்க போறேன். சேர்த்துட்டு ஒரு கொதி வர விட்டு ரக்கி எடுக்க போறேன். நான் இப்ப வெண்டிக்காய் பொரிச்செடுக்க போறேன். வெண்டிக்காய் இப்ப நல்லா பொரிஞ்சிட்டுது, எடுக்க போறேன் இதை. வெண்டிக்காய் பொரிச்சு எடுத்துட்டேன். இனிமே அந்த வெங்காயத்துக்குள்ள போட்டு பிரட்டி எடுக்கிறதுக்காண்டி நான் கொஞ்சம் எண்ணெய் சேர்க்கிறேன். கருவேப்பிலை, வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய். இது கொஞ்சம் பொரியட்டும். வெங்காயம் பொரிஞ்சு கொண்டு வந்துட்டுது. இதுக்கு நாங்கள் கொஞ்சம் உப்பு சேர்ப்போம். இது வந்து கடலைப்பருப்பு, மிளகு, மற்றது எள்ளு, செத்தல் மிளகாய் கொஞ்சம் சேர்த்து அரைச்ச பவுடர் சேர்க்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்ப்போம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த பொரிச்செடுத்த வெண்டிக்காயை நான் சேர்க்க போகிறேன்.
கடைசியா ஒரு கொஞ்சம் பழப்புளி சேர்ப்போம். இன்றைக்கு எங்கட மத்தியான சாப்பாடு நல்ல பொன்னி அரிசி சோறு, அதோட பருப்பு வெள்ளைக்கறி, பாகக்காய் கறி, உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் சம்பல், அதோட வெண்டிக்காய் பொரியல், அதோட தக்காளி பழ குழம்பு. அதோட அப்பளம் மிளகாய் பொரியல். நான் இன்றைக்கு செய்த இந்த சைவ கறி செய்முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு ஆதரவு தாங்கோ. நன்றி.